ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளி சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் முந்நூற்றி எண்பத்தி ஓராவது நாமாவளியாக ஓம் ஸ்தூல சூக்ஷ்ம பிரதர்ஷகாய நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி பெரிய பொருளையும் மிகச் சிறிய பொருளையும் நன்கு அறிவிப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அதாவது இறைவன் எல்லா உயிர்க்கும் உயிராக இருக்கார். அப்பேற்பட்ட இறைவனுடைய செயலானது ஒன்றொன்றும் ஒவ்வொரு விதமான காரண காரியத்துக்காக இருக்கும். அதில் பருத்த சிறிய உருவத்தை இதெல்லாம் நமக்கு புலப்படுத்துபவர் காட்டுபவர் யார் அப்படின்னா இறைவன் முருகப்பெருமான் அவர்தான். அவருடைய அனுகிரகம் இருந்தால் தான் எல்லாத்தையும் உணர முடியும். இந்த இடத்துல பெரியது சிறியது அப்படின்றது என்ன அப்படின்னா உயர்ந்த தத்துவங்கள். அதாவது லௌகிக வாழ்க்கையில் இருக்கும் பொழுது உயர் தத்துவத்தை காட்டி உயர்கதிக்கு அழைத்து செல்பவரும் அவர்தான். அவருடைய அருள் இல்லை அப்படின்னா திருப்பி திருப்பி ஜனனம் எடுக்கிறதுக்கு பிறப்பு எடுக்கணும் அப்படின்ற ரகசியம். அதனால தான் அப்பர் சுவாமிகள் அழகாக பாடுவார். ஆட்டுவித்தால் ஆரொருவர் ஆடாதாரே, அடங்குவித்தால் ஆரொருவர் அடங்காதாரே, ஓட்டுவித்தால் ஆரொருவர் ஓடாதாரே, உருகுவித்தால் ஆரொருவர் உருகாதாரே, பாட்டுவித்தால் ஆரொருவர் பாடாதாரே, பணிவித்தால் ஆரொருவர் பணியாதாரே, காட்டுவித்தால் ஆரொருவர் காணாதாரே, காண்பாரார் கண்ணுதலாய் காட்டாக்காலே அப்படின்வார். இறைவன் திருக்காட்சி கொடுத்தாதான் பார்க்க முடியும். கண்ணுலேயே அந்த சக்தி இருந்தால் தான் நம்மளால் பார்க்க முடியும். அப்படி அந்த இறைவன் அந்த சக்தியை காட்டாவிடில் யார் காண முடியும் அப்படின்னு கேட்பார் திரு திருநாவுக்கரசர். அது மாதிரி இறைவன் எல்லா ஞான பாக்கியத்தையும் கொடுத்து இந்த பூமியில் எல்லா சந்தோஷத்தையும் கொடுக்குறாராம். அப்பேற்பட்ட அந்த இறைவனுடைய தன்மையை ஞானிகளெல்லாம் ஒவ்வொரு விதமாக ரசிக்கிறார். அனுபூதியில் சொல்லும்பொழுது செவ்வான் உருவில் திகழ் வேலவன் அன்று ஒவ்வாதது என உணர்வித்ததுதான் அவ்வாறு அறிவார் அறிகின்றதலால் எவ்வாறு ஒருவர்க்கு இசவிப்பதுவே அப்படின்றார். அந்த இறை தத்துவத்தை உணர்ந்த ஞானி, இறை அனுபவத்தை அடைந்த ஞானி, அந்த ஆனந்தத்தை உணர்ந்த ஞானிக்கு அவரை பற்றி நான் எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு கேட்குறார். ஏன்னா இறைவன் தான் அந்த பாக்கியத்தை கொடுப்பவர். அந்த இறை சக்தியால் மட்டும்தான் அந்த பேரானந்தத்தை கொடுக்க முடியும். அதுதான் இறைவன் கொடுக்கக்கூடிய அருள். மற்றபடி அந்த அருளை பற்றி நம்ம ஏதாவது சொல்ல முடியுமா? முடியாது. திருமந்திரத்தில் அழகாக சொல்லுவார், முகத்தில் கண் கொண்டு காண்கின்ற மூடர்கால் அகத்திற் கண் கொண்டு காண்பதே ஆனந்தம். நம்ம வெளியில் சூரியன் சந்திரன் எல்லாத்தையும் பார்க்கறோம் இல்லையா, அதெல்லாம் நம்ம உள்ளத்துக்குள்ளே இருக்குது. அந்த க அதுதான் உண்மையான ஆனந்தம். மனதை அடக்கி ஐம்புலனை அடக்கும் பொழுது தான் உண்மையான ஆனந்தம் கிடைக்கும். அது எப்படி இருக்கும் அப்படின்றத மகட்கு தாய் தன் மணாளனோடு ஆடிய சுகத்தை சொல்லென்றால் சொல்லுமாறு எங்கனே. அந்த குழந்தை கேட்டால் அதுக்கு ஆன பலனை சொல்ல முடியுமா? இதுதான்றதை சொல்ல முடியுமா? முடியாது. ஏன்னா ஒவ்வொரு உயிரும் அந்த ஆனந்தத்தை அடைந்தால்தான் அந்த ஆனந்தம்ன்றதே என்னன்னு தெரியும். அது மாதிரி இறை அருளால் கிடைக்கக்கூடிய ஆனந்தம் மிகப்பெரியது. அப்பேற்பட்ட பெரிய பொருளையும் மிகச்சிறிய பொருளையும் நமக்கு அறிவித்து அதனுடைய ஞானத்தை கொடுக்கக்கூடிய வடிவமாக முருகப்பெருமான் இருக்கார்ன்றது தான் இந்த நாமத்தினுடைய தத்துவார்த்தம். ஓம் ஸ்தூல சூக்ஷ்ம பிரதர்ஷகாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.